Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புத்தரை கைது செய்து சாதனை படைத்த அனுர, நாளைய பேரணி நிச்சயம் நடத்தப்படும் என்கிறார் கம்மன்பில. வவுனியா மாநகர சபைக்கு எதிராக தொடர்ந்தும் இடைக்கால தடை, பிரதி முதல்வர் நியமனத்தில் முறைகேடு சர்ச்சை. வைத்தியசாலைகளில் நிலவும் மருந்து தட்டுப்பாடு, உயிர் ஆபத்தை எதிர்நோக்கும் நோயாளர்கள். குஷ்ரக போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட நால்வர் மலேசியாவில் இருந்து சென்ற நிலையில் கைது. பீகார் முதல்வராக 10வது முறையாக பதவியேற்கும் நிதிஷ்குமார், பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்கும் மோடி. உக்ரைன் சென்ற பென்டகன் மூத்த அதிகாரிகள் ரஷ்யாவுடனான போரை முடிவிற்கு கொண்டு வரும் முயற்சியில் பங்கேற்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் வரலாற்றில் புத்தர் சிலையை கைது செய்த முதல் ஆட்சியாளராக ஜனாதிபதி anura kumaraDissanayake சாதனை படைத்துள்ளார் என பிவித்துருகல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். புத்தரை கைது செய்வதற்கு சமமாக இடம்பெற்ற இந்த சம்பவத்தால் ஒட்டுமொத்த பௌத்த சமூகமும் அதிர்ச்சி அடைந்துள்ளது எனவும், இவ்வாறான சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக நாளைய பேரணி இடம்பெறவுள்ளதாகவும் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கூறினார்.
කොපි කරාය කියලා. එතකොට
நாளை வெள்ளிக்கிழமை அரசாங்கத்தின் முடிவின் ஆரம்பிப்பதை குறித்தும் நுகேகொடை பேரணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பிவிதுருகெல உறுமய, ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி, ஜனதா சேவக கட்சி, நவஜனதா பெரமுன உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் பங்கேற்க உள்ளன. எதிர்க்கட்சிகளை சேர்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்படும் முதல் எதிர்ப்பு பேரணிக்கு தமது ஆதரவை தெரிவிக்கும் பொருட்டு மக்களுடன் இணைந்து பேரணியில் கலந்து கொள்ள இருப்பதாக அறிவித்துள்ளனர். பங்கேற்காத சில கட்சிகளும் இந்த பேரணிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளன. அவர்கள் அனைவரின் சகோதரத்துவத்திற்கும் நாங்கள் தலைவணங்கி நன்றி தெரிவிக்கின்றோம். எங்களிடம் உள்ள வரையறுக்கப்பட்ட வளங்களை கொண்டு இந்த பேரணியை ஏற்பாடு செய்யும் போது எங்களுக்கு இருந்த மிகப்பெரிய சவால் என்னவென்றால் இந்த பேரணிக்கு எப்படி விளம்பரம் கொடுப்பது என்பது தான். ஏனெனில் எங்களிடம் உள்ள வரையறுக்கப்பட்ட வளங்களை கொண்டு இந்த பேரணிக்கு விளம்பரம் கொடுப்பது எப்படி என்ற சவால் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அரசாங்கத்தினால் இலங்கையின் வரலாற்றில் எதிர்க்கட்சியின் பிரசார பேரணி ஒன்றுக்கு கிடைத்ததிலேயே அதிகபட்ச விளம்பரத்தை தற்போது 21ஆம் திகதி நுகேகொடை நகரில் நடைபெறும் பேரணிக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வரவு செலவு திட்ட உரையின் போதும் கார்த்திகை வீரர்கள் தின உரையின் போதும் ஏன் நாடாளுமன்றத்திற்கு ஓடிச் சென்று திருகோணமலையில் புத்தர் சிலை பற்றி பேசிய போதும் நுகேகொடை பேரணியை நினைவுபடுத்துவதற்கு மறக்கவில்லை. அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தினமும் நினைவுபடுத்தி இந்த பேரணியை வெற்றி பெறச் செய்ய அரசாங்கத்தின் பக்கத்திலிருந்தும் எங்களுக்கு வழங்கிய அந்த ஆதரவை நாங்கள் மிகுந்த நன்றியுடன் நினைவு கூறுகின்றோம்.
பிக்குகளை தாக்கி புத்தர் சிலையை அகற்றுவதற்கு போலீசாருக்கு ஆலோசனை வழங்கியது நாங்களா? உண்மையில் இலங்கை வரலாற்றில் புத்தர் சிலையை கைது செய்த முதல் ஆட்சியாளராக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சாதனை படைத்துள்ளார். எனவே பெருமழை பெய்தாலும் காற்று வீசினாலும் அரசாங்கம் ஊரடங்கு சட்டம் விதித்தாலும் அரசாங்கம் இந்த பேரணியை தடை செய்தாலும் 21ஆம் தேதி மாலை நுகேகொடை நகரில் இந்த பேரணி நிச்சயம் நடைபெறும்.
இலங்கையில் 150 மருந்து வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக Sri Lanka அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கையிலுள்ள அரசு வைத்தியசாலைகளில் நுண்ணுயிர் கொல்லி, மயக்க மருந்து, சுவாச நோய்க்கான மருந்து, தொற்றா நோய்க்கான மருந்து, வலி நிவாரணி மற்றும் கண் நோய்களுக்கான மருந்து ஆகிய மருந்து வகைகள் உள்ளிட்ட 150க்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. வைத்தியசாலைகளில் நோயாளர்களுக்கு சேவைகளை தொடர்ச்சியாக வழங்க தரமான மருந்து வகைகளை தொடர்ச்சியாக விநியோகிப்பது அவசியமானது எனவும் அந்த சங்கம் கூறியுள்ளது. இதன்படி மருந்துகள், சத்திர சிகிச்சை உபகரணங்கள், ரசாயன பரிசோதனைகளுக்கு அவசியமான உபகரணங்கள், கதிரியல் பரிசோதனைக்கான உபகரணங்கள் ஆகியவற்றை உரிய நேரத்தில் பெற்றுத்தருவது அரசாங்கம் மற்றும் சுகாதார அமைச்சின் பொறுப்பாகும் என்றும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் தற்போது மருத்துவமனைகளில் மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கான பற்றாக்குறை தீவிரமடைந்துள்ளதாகவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வவுனியா மாநகர சபைக்கு எதிரான இடைக்கால தடை உத்தரவு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா மாநகர சபையின் முதல்வர், பிரதி முதல்வர் ஆகியோர் அந்த பதவிகளை வகிப்பதற்கு இடைக்கால தடை உத்தரவை விதித்து கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த மாதம் 21ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தது. குறித்த வழக்கு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran உள்ளிட்ட சட்டத்தரணிகள் வழக்கு பிரதி முதல்வருக்கு எதிராக உள்ளமையால் சபை நடவடிக்கைகளை நடத்துவதற்கு அனுமதி கோரியதுடன் இடைக்கால தடை உத்தரவை நீக்குமாறும் கோரினர். இதற்கு மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகள் ஆட்சேபம் தெரிவித்தனர். இவற்றை ஆராய்ந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் மனு மீதான விசாரணைகள் முடிவடையும் வரை முதல்வர், பிரதி முதல்வர் ஆகியோர் அந்த பதவிகளை வகிப்பதற்கு வழங்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவினை எதிர்வரும் டிசம்பர் 8ஆம் தேதி வரை நீடித்து உத்தரவிட்டுள்ளது. வவுனியா மாநகர சபை உறுப்பினர்களான க. பிரேமதாஸ் மற்றும் சு. விஜயகுமார் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட விண்ணப்பத்திற்கே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கின் பிரதிவாதிகளான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த மாநகர முதல்வர் சு. காண்டீபன், ஜனநாயக தேசிய கூட்டணியைச் சேர்ந்த பிரதி முதல்வர் ப. கார்த்தீபன் ஆகியோர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். குறித்த மனுவில் வவுனியா மாநகர சபையின் முதல்வர், பிரதி முதல்வர் தெரிவின் போது பிரதிவாதிகள் சட்டத்திற்கு முரணான வகையில் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் பிரதி முதல்வர் ப. கார்த்தீபன் மாநகர சபை எல்லைக்குள் வசிக்காத ஒருவராக உள்ளார் எனவும் குறித்த இருவரும் பதவிகளில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்ற அடிப்படையில் அவர்களின் பதவிகளை செல்லுபடியற்றதாக அறிவிக்குமாறு கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் அளம்பில் பகுதியில் மாவீரர்களின் பெற்றோர் மதிப்பளிப்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றுள்ளது.
அளம்பில் மாவீரர் துயிலும் இல்ல பணிக்குழுவின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் மாவீரர்களது பெற்றோர் உறவினர்கள் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு விழா மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். மண்டபத்தில் மாவீரர்களின் திருவுருவ படங்களுக்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் கலந்துரையாடல்களும் இடம்பெற்றதை அடுத்து மதிய உணவு வழங்கி வைக்கப்பட்டதோடு மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் அளம்பில், அளம்பில் வடக்கு, உப்புமாவளி, உடுப்புக்குளம் பகுதியில் உள்ள மாவீரர்களின் பெற்றோர்களே இவ்வாறு மதிப்பளிக்கப்பட்டனர்.
குஷ்ரக போதைப் பொருட்களை இலங்கைக்கு கடத்திச் சென்ற 3 பேர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சுமார் 4 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ்ரக போதைப் பொருளுடன் இலங்கைக்கு சென்ற 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து இலங்கையை சென்றடைந்த நிலையில் குறித்த மூவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து 4.22 கிலோகிராம் குஷ்ரக போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மாமுனையில் பகுதியில் நேற்றிரவு 10 மணியளவில் விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மாமுனையினைச் சேர்ந்த வடமராட்சி கிழக்கு நடுவர் சங்க உறுப்பினரே ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரிடமிருந்து 7.5 கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை சிறப்பு அதிரடிப்படையினர் மருதங்கேணி காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவரை தடுப்பு காவலில் வைத்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் துப்பாக்கிச்சூடு நடாத்தி நபரொருவரை கொலை செய்த துப்பாக்கிதாரி ஒருவர் கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் கடந்த 7ஆம் தேதி மகிழுந்து ஒன்றில் வந்த நபர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டதில் ஒருவர் உயிரிழந்திருந்தார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். அதற்கமைய விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் நேற்று அசலக கொளங்குடி பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஐக்கிய ஜனதா தள தலைவர் நிதிஷ்குமார் பீகார் முதல்வராக 10வது முறையாக இன்று பதவியேற்றுள்ளார். இந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர்.
பீகாரில் கடந்த 6 மற்றும் 11ஆம் திகதிகளில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி 202 இடங்களை பிடித்து அமோக வெற்றி பெற்றது. இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் புதிய சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற கூட்டம் பாட்னாவில் நேற்று நடந்தது. இதில் தற்போதைய முதல்வரும் ஐக்கிய ஜனநாயக தள தலைவருமான நிதிஷ்குமார் சட்டமன்ற உறுப்பினர்கள் குழுவின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு முன்னதாக இடம்பெற்ற ஐக்கிய ஜனதா தள சட்டமன்ற கூட்டத்தில் இதில் முதல்வர் நிதிஷ்குமாரை கட்சியின் சட்டசபை தலைவராக தேர்வு செய்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து நிதிஷ்குமார் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் சென்று ஆளுநர் ஆரிப் முகமது கானை நேற்று மாலை சந்தித்தார். இதையடுத்து பீகார் முதல்வராக 10வது முறையாக நிதிஷ்குமார் இன்று பதவியேற்கவுள்ளார். காந்தி மைதானத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்கவுள்ளனர்.
ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பென்டகனின் மூத்த அதிகாரிகள் உக்ரைனுக்கு சென்றுள்ளதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்க ராணுவ செயலாளர் டொன் ட்ரிஸ்கோல் தலைமையிலான குழு துருக்கிக்கான தமது பயணத்தின் நிறைவில் உக்ரைன் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த குழுவினர் இன்று உக்ரைன் ஜனாதிபதி வலாடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்திக்கவுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் உக்ரைனிடமிருந்து முக்கிய சலுகைகளை கொண்ட ஒரு புதிய அமைதி திட்டத்தை தயாரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் வாஷிங்டனோ அல்லது மெக்சிகோவோ இந்த திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. இந்த நிலையிலேயே அமெரிக்க மூத்த அதிகாரிகள் குழு உக்ரைன் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடவுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புத்தரை கைது செய்து சாதனை படைத்த அனுர, நாளைய பேரணி நிச்சயம் நடத்தப்படும் என்கிறார் கம்மன்பில. வவுனியா மாநகர சபைக்கு எதிராக தொடர்ந்தும் இடைக்கால தடை, பிரதி முதல்வர் நியமனத்தில் முறைகேடு சர்ச்சை. வைத்தியசாலைகளில் நிலவும் மருந்து தட்டுப்பாடு, உயிர் ஆபத்தை எதிர்நோக்கும் நோயாளர்கள். குஷ்ரக போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட நால்வர் மலேசியாவில் இருந்து சென்ற நிலையில் கைது. பீகார் முதல்வராக 10வது முறையாக பதவியேற்கும் நிதிஷ்குமார், பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்கும் மோடி. உக்ரைன் சென்ற பென்டகன் மூத்த அதிகாரிகள் ரஷ்யாவுடனான போரை முடிவிற்கு கொண்டு வரும் முயற்சியில் பங்கேற்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.